கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். ஆம், எனக்கன்பானவர்களே, நமக்கொரு பாலகன் பிறந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கிறிஸ்து பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி எழுதியுள்ளார். ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று எழுதியுள்ளார். அதுபோல சகரியா ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆம் தெய்வ பிள்ளைகளே, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நமக்காக இந்த பூமியில் ஏழை கோலமாய் மாட்டு தொழுவத்தில் வந்து பிறந்தார். எதற்காக? நம் ஒவ்வொருவரையும் பாவத்திலிருந்து மீட்பதற்காக, நோயிலிருந்து விடுவிப்பதற்காக, கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக, சாபங்களில் விடுதலை பெறுவதற்காக தன்னைத்தான் தாழ்த்தினார். நாமும் கிறிஸ்துவின் பிறந்த நாளை எதிர்நோக்கி காத்திருப்போம். நம்மை தாழ்த்துவோம், கிறிஸ்துவுக்காய் வாழ்வோம், ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த கர்த்தாவே, நாங்களும் சமாதான பிரபுவாகிய உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ உதவி செய்யுங்க. எங்களுக்கு ஆலோசனை தந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.